வணக்கம். அஹ், இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அஹ், மே மாதம் முப்பதாம் தேதி. அஹ், அஹ், இது நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ. இன்றைக்கு நாங்கள் அஹ், இலங்கையின் முக்கியமான ஒரு தீவு ஒன்றை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அதான் அஹ், அனல தீவு. ஏனென்றால் அஹ், இன்றைய தினம் டிசிசி மீட்டிங்கில் வந்து ஒரு சில விடயங்கள் கதைக்கப்பட்டது. அதில் சில விடயங்கள் வந்து நாங்கள் அஹ், நேரடியாக போய் பார்க்கறதுக்கண்டு டிசைட் பண்ணியிருக்கிறோம். என்னென்றால் அந்த டிசிசி மீட்டிங்கில் வீதி வீதி மாகாண வீதி போக்குவரத்து ஆணையாளர், அஹ், அதை தவிர அஹ், மத்திய அமைச்சின் வீதி போக்குவரத்து பாதைகள் செப்பனிடுதல் தொடர்பான அஹ், இந்த பட்ஜெட்டுகள் உங்களுக்கு தெரியும். அஹ், வடக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் அஹ், ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கப்பட்டிருந்தது. அஹ், ஒதுக்கப்பட்ட ஐயாயிரம் மில்லியனில் வந்து ஆயிரம் மில்லியன் வந்து யாழ்ப்பாணத்துக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் எங்களுடைய டிசிசி மீட்டிங்கில் டிசைட் பண்ணப்பட்டது, அந்த ஆயிரம் மில்லியன் தொடர்பாக அஹ், நாங்கள் அஹ், என்னென்ன அந்த ஆயிரம் மில்லியனை எவ எந்தெந்த பாதைகளுக்கு அஹ், நாங்கள் அஹ், அஹ், கொடுக்கிறோம், எந்தெந்த பாதையில் முக்கியத்துவமான முக்கியத்துவமாக இவர்கள் அஹ், செப்பனிடுகிறார்கள் அல்லது த- அஹ், காப்பீட்டு அமைக்கிறார்கள் அல்லது தயார் போடுகிறார் என்பது சம்பந்தமாக இன்றைக்கு டிசிசி மீட்டிங்கில் ஒரு விடயம் கதைக்கப்பட்டது. ஸோ அதில் எங்களோட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து ஒரு சில இடங்களில் முக்கியத்துவமாக அவர் கேட்டிருந்தவர், அந்த இடங்களை போட்டுதாங்க, அந்த பாதைகளை போடுங்கோண்டு. அதுக்கு எங்களுடைய பாராளுமன்ற சாரி அரசாங்க அதிபர் அஹ், பிரதீபன் அவர்கள் சொன்ன விடயம் என்னென்றால், அஹ், இப்படி அஹ், நான் அதை ஒரு ஒரு நீதிமன்ற சாரி ஒரு டிசிசி மீட்டிங்கில் நான் அதை கதைத்திருப்பேன். இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேட்கினம் என்று அந்தந்த ஒழுங்கையில மட்டும் செப்பனிடாம நாங்கள் முன்னுரிமை அடிப்படையில் செய்ய வேணும் என்று அதை இன்றைய தினம் எங்களுடைய கௌரவ பிரதீபன் அவர்கள், கௌரவ இல்லை பிரதீபன், ஜி ஏ பிரதீபன் அவர்கள் அஹ், சொல்லி சொல்லி பழகிட்டு பாராளுமன்றத்தில் கௌரவ கௌரவம் வந்து சொல்லாட்டிலும் பிரச்சனை. ஸோ எங்களுடைய மதிப்புக்குரிய ஜி ஏ பிரதீபன் அவர்கள் அஹ், ஆஹ், சொல்லியிருப்பார். அதை நாங்கள் அந்த அடிப்படையில் எம்பிமார் கேட்கிற அந்த அடிப்படையில் போட இயலாது. ஆஹ், நாங்கள் முன்னுரிமை அடிப்படையில் தான் ஒவ்வொரு பிரதேச செயலகங்கள் வந்து முன்னுரிமை அடிப்படையில் பிரதேசங்களை முன்னுரிமைப்படுத்தப்பட்டு சொல்லியிருக்கிறோம். அந்த பிரதேச செயலகங்கள் தார ஓடரில் தான் தாங்கள் போடுவோம் என்று. ஸோ அங்கே வந்து எனக்கும் கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கும் ஒரு கொக்கி என்ற போட்டுட்டார் எங்கண்ட ஜி ஏ பிரதீபன். என்னென்றால் ஆஹ், டாக்டர் சொல்றார் அப்படி, நீங்க சொல்றாரு இப்படி, ஆகவே நாங்கள் எப்படி செய்கிறது என்றால் இப்போ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்லுவார், அப்படி ஒவ்வொரு பிரதேச சபை டிஎஸ்டையும் சொல்லுங்க, அதுக்குரிய முன்னுரிமை பட்டியலை தயாரிக்க சொல்லி. அஹ், அதற்கு பிறகு ஹம், நான் அந்த ஒவ்வொரு ஒரு போக்குவரத்து ஒவ்வொரு ஒரு திணைக்களம் மாகாண சபைக்குள்ள வர ஒவ்வொரு திணைக்களத்திட்டையும் நான் அஹ், கேட்டிருந்தேன். நீங்கள் இதுவரைக்கும் அஹ், அஹ், ம- அதாவது எங்களோட பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட காசுகளில் எவ்வளவுக்குரிய அஹ், செயற்பாடுகளை இதுவரைக்கும் செய்திருக்கிறீங்கன்னு கேட்கல.
எங்களுடைய இவர் சொல்லுவார், யார் என்றால் அந்த அதுக்கு சம்பந்தமான அதிகாரி சொல்லுவார், தாங்கள் பெரும்பாலான வேலை எல்லாத்தையும் வந்து அதை வந்து இப்போ இது வந்து டெண்டை கோல் பண்ணி டெண்டை வந்து கிராண்ட் பண்ணிட்டோம், டெண்டை கிராண்ட் பண்ணிட்டோம், அதால் வேலைகள் தொடங்கப்பட்டிருக்கண்டு. ஸோ நாங்கள் பரீட்சார்த்தமாக இன்றைய தினம் பார்ப்போம், டெண்டை கிராண்ட் பண்ணப்பட்டது இந்த அனலத்தீவில் ஏதாவது பாதைகள் வந்து போடப்படுகிறதாண்டு. நான் அவர்கிட்ட உடனே மீட்டிங்கில் சொல்லியிருப்பேன், நான் போவேன் ஒவ்வொரு ஒரு இடமா போட்டு நான் அது இந்த எவிடன்ஸோட போடுறேன், எந்தெந்த இடங்கள் வந்து நீங்கள் டெண்டை கிராண்ட் பண்ணி வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக நான் அது போடுவேன். நான் போய் பார்த்தே போடுறேன். இப்போ எங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆக இருப்பது எங்களுடைய தொழில் என்னண்டா, மக்களோட போய் அந்த இடங்கள்ல அபிவிருத்திகள் நடக்குதா இல்லையான்றதை கண்காணிக்கிறதும் அதை மக்களுக்கு தெரியப்படுத்துறதும் அதன் மூலம் ஒரு ப்ரெஷரை கொடுத்து அதிகாரிகளை வேலை செய்ய, அதிகாரிகளை கஷ்டப்படுத்துறதோ அவைய வந்து நாங்கள் கேவலப்படுத்துறதோ இல்லை. நாங்கள் அந்த அதனுடைய கன்செப்ட் அதுதான் என்னென்றால், நாங்கள் அந்த விடயங்கள் நடக்கதா இல்லைன்றதை மக்களுக்கு தெளிவுபடுத்தி அதிகாரிகளுக்கு ஒரு ப்ரெஷர் ஒன்றை கொடுக்குறது. நீங்கள் வேலை செய்ய வேணும், வார காசுகளை பயன்படுத்தணும், அதை அடுத்த முறை அதுக்கு அதுக்கு மேலதிகமாக நாங்கள் கா காசுகளை கேட்கலாம் என்கின்ற விடயங்களை தான் நான் விடயங்களை தான் நான் இன்றைக்கு டிசிசி மீட்டிங்கில் கதைச்சினேன். அப்போ நான் அன்றைக்கு டிசைட் பண்ணினேன், சரி நாங்கள் இன்றைக்கு அன்னலத்தீவுக்கு போவோம், அனலைதீவுக்கு போய் என்ன நடக்கிறதுன்றதை பார்ப்போம் என்று நாங்களே டிசைட் பண்ணினாங்க. இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிறது வந்து அனலைதீவுக்கு போகிறதுக்கு முன்னம் இதில் காரைநகர் காரைநகர் ஜெட்டி, காரைநகருக்கு போகிற அந்த ஜெட்டியில இருந்து சர்ச் ரோட், அதாவது இந்த சொல்கிறது வந்து சென்ட் செபஸ்டியன் கண்ணகை அம்மன் வீதி என்று சொல்லித்தான் இதை போட்டிருக்கணும். இந்த ரோட் வந்து செய்யப்பட்டிருக்குது. ஸோ நாங்கள் அதை போய் இனி லிஸ்ட்டில் எடுத்து பார்ப்போம், இந்த ரோ ரோட்டை இப்போ செய்யப்பட்டிருக்கு, இப்போ அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு, இப்போ செய்யப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் இதில் பயணித்து கொண்டிருக்கிறது வேலணம் பகுதியில் இருக்கிற அதில் ஒரு சப் ரோட் ஒன்றையும் கொஞ்சம் செய்திருக்கணும். நல்ல விஷயம், ஒரு சொட்டு தூரம் போயிருக்கு அதில். அது மாதிரி இது வந்து சென்ட் செபஸ்டியன் கண்ணகை அம்மன் வீதி வந்து தார் போடு படையில், இது தார் இல்லை, இது காப்பட்டை அல்ல, நான் நினைக்கிறேன் காப்பட்டை தெரிகிற காப்பட்டா இல்லையான்னு தெரிகிற அளவுக்கு கொண்டு போட்டிருக்காங்க. இந்த ரோட் வந்து போடப்பட்டிருக்கிறது. சென்ட் செபஸ்டியன் கண்ணகை அம்மன் வீதி வந்து போடப்பட்டிருக்கு. அப்போ நாங்கள் இனி வேண்ட லிஸ்டோட நான் எடுத்து பார்ப்பேன், அந்த லிஸ்ட்டில் இது இருக்கா, இது இந்த வருஷம் போடப்பட்டதா இல்லை போன வருடம் போடப்பட்டதா இல்லை அதுக்கு முதல் போடப்பட்டதா இல்லது ஏற்கனவே போடப்பட்ட ரோட்டை தான் இவ போடுறோம் போடுறோம் போடுறோம்னு திரும்ப அந்த லிஸ்ட்டில் கொண்டு வந்து போட்டு கொண்டிருக்கணுமாண்டு நான் இது முழு விடயங்களையும் அக்குவர் ஆணிவராக பார்க்குற பார்க்குறேன்னு டிசைட் பண்ணிக்க. மற்றது இது வந்து ஏ தரம் ஒரு ஒரு டீச ஒரு என்ன சொல்கிறது, இப்போதான் போடப்பட்டிருக்கணும். இப்போ அண்மைய தினங்களில் தான் இது போடப்பட்டு கொண்டு இருக்குது, வேலையில் செய்து கொண்டிருக்கணும். பார்ப்போம், இது ஒருக்க கேட்டே பார்ப்போமா, வீட்டை வேலை செய்யணுமாக்கள் கேட்போம்.
அப்போ இந்த ரோட்டு போட தொடங்கி எவ்வளோ ஆழம்? எப்படி இருக்கிறீர்கள்? ஆ வேலை நடக்க வந்து பார்க்குறதா மாதிரி எப்போ எவ்வளோ எப்போ இது போட்டது? வீடியோ எடுக்கிறேன் நான். இது இப்போ ரோட்டை எப்படி போட்டிருக்கணும்னு பார்க்கறதுக்கு தான்.
என்ன தெரியும், நான் இந்த நான் சாவச்சி சார்.
சாவச்சேரி இங்கே வேலைக்கு வந்து அப்போ கரண்ட் ஆ அப்போ இது லைட் போஸ்ட் போடுறதுக்கா? ஆ இது எலக்ட்ரிசிட்டி போஸ்ட்டுக்கா இல்லாட்டி மேட்டர் இது எலக்ட்ரிசிட்டி போர்ட்? ஆ ரைட். ஓ வணக்கம்.
வணக்கம்.
நான் இந்த ரோட் பார்த்து கொண்டு போகிறேன். டிசிசி மீட்டிங்கில் காய்ச்சி நாங்கள் இந்த ரோட் போட்டிருக்கணும் வேண்டாம்.
ஆ ஆ
அப்போ சென்ட் செபஸ்டியன் கண்ணகமன் ரோட்டுன்னு கிடந்துச்சு. அப்போ அதை பார்த்து கொண்டு போகிறேன்.
இது கன்னியாகுமரி கோயிலுக்கு போகுது.
போகுது அந்த ரோட் தான். இது என்ன, இது எப்போ போட்டது?
நான் இந்த ஊர் தான், நான் கொழும்புல இருக்கிறேன்.
ஆ எப்போ இது போட்டேன்னு தெரியாது என்ன?
இது இப்போ எத்தனை? இது வந்து நான் நினைக்கிறேன் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முதல்ல போட்டேன்.
ஆ கன வருஷத்துக்கு முதலே போட்டாச்சு என்ன? சரி, சந்தோஷம். வேலை செய்யுங்க. Okay okay. கனகாலத்துக்கு முன்னமே போடப்பட்ட ரோட்டு இது, ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னமே போடப்பட்ட ரோட். அப்போ என்னென்றால் இப்போ இது இப்படியான இப்போ நான் போகிற பாதைகள் எல்லாத்தையுமே நான் வடிவாக நோட் பண்ணி கொண்டு தான் போவேன். அதுக்கு பிறகு நாங்கள் இவற்றை இந்த வருஷத்தில் தாங்கள் போட போகிற ரோட்டுகள்னு சொல்லி ஒரு லிஸ்ட் ஒன்று தருவீங்க தானே எங்களுக்கு. ஸோ அந்த லிஸ்ட்டுகளில் வந்து இதுகள்லேருந்து எடுக்க திருப்பி மறுபடியும் இதை போட்டு மாற்றினோமா அல்லது இது எங்கேருந்து எங்கே போடப்பட்டது? இப்போ அங்கே டிசிசி மீட்டிங்கில் வந்து எங்களுக்கு சொல்லுவீங்கன்னா அதுல இருந்து அது வரைக்கும் போட்டிருக்கு, இது வரைக்கும் இதுல இருந்து இது வரைக்கும் போட்டோம்னா நாங்கள் ஆண்டு வாயப்பழம் இருக்கணும். ஏனென்றால் எங்களுக்கு இந்த ரோட்டுகள் எங்கே போடப்பட்டிருக்கு என்னன்னு தெரியாது. ஸோ இந்த கண்ணகம்மன் ரோட் வந்து கனகாலத்துக்கு முன்னமே போடப்பட்டிருக்கண்டா இது முடிக்கப்பட்டிருக்கா இல்லாட்டி இப்போ சில நேரம் அப்ரூவல் எடுப்பினா இப்படி ஒரு ரோட் ஒன்று கிடக்கு, இந்த இன்னும் ஒரு கொஞ்ச தூரம் ஆறு ஆறு கிலோமீட்டர் இருக்குது. அந்த ஆறு கிலோமீட்டரை வந்து நாங்கள் போடுறதுக்கு அப்ரூவலை தாங்கண்டா நாங்களும் கண்ணை முடிக்கண்டா ஓகே நான் வழிமொழிகிறேன் நான் முன்மொழிகிறேன் அப்ரூவலை கொடுக்குறது. அப்போ நாங்கள் போய் நேரடியாக அதை பார்க்கணும் என்ன நடக்குது, போடப்பட்டிருக்கா என்னன்னு சொல்லி. இந்த ரோட் தொடர்பாக ரெண்டு பேர் இப்போ எலக்ட்ரிக் போஸ்ட் போட் கூட இப்போ எலக்ட்ரிக் லைன்கள் கொடுத்து கொண்டிருக்கணும். அது தொடர்பாகவும் முந்தைய கதைக்கப்பட்டது டிசிசி மீட்டிங்கில். என்னென்றால் அந்த மின் இணைப்பு கொடுக்கல வறுமைக்கோட்டு கீழே இருக்கிறாக்களுக்கு வந்து ஒரு மானிய அடிப்படையில் முப்பது மூன்று வீதம் ஏற்கனவே மானிய அடிப்படை இருந்ததாம் இந்த டிபாசிட்ல. அதற்கு பிறகு இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் இதாக தான் இருக்காமன்னு நினைக்கிறேன். நம்மளாச்சி இல்லை இருப்பா இதாக தான் இருக்குமான்னு நினைக்கிறேன். கண்ணையம்மன் கோயில் ஓம் போல தான் இருக்குது. இதில் தான் அந்த கண்ணையம்மன் ஜெட்டியும் இருக்குது. இதில் இருந்தால் நல்லதீவுக்கு போகிற போட் எடுவர்ற இடம். ரைட். அப்போ இந்த ஆ Launch okay launch இது போட்டிருக்கணும் அண்மையில்.
Launch.
இதில் ஒரு கடற்படை தளம் ஒன்றும் இருக்குது. அப்போ நாங்கள் பார்ப்போம் இதில் போய்
Marine.
Right அதில் நிப்பாட்டி போட்டு நீ பார்க்கணும் போட் எத்தனை மணிக்கு அனலைதீவுக்கு இருக்குது, எத்தனை மணிக்கு போகலாம்ன்ட்டு ஒருக்கா பார்க்க வேண்டியிருக்கும். இது வந்து நாங்கள் கண்ணகி அம்மன் ஜெட்டியில் நிற்கிறோம். இதில் எடுத்து போட்டால் தான் மக்களுக்கு இப்போ எல்லாரும் நாங்கள் எல்லாருமே எல்லா இடம் போய் நின்று பார்க்குறதுல தான் என்ன நடக்கிறேன்ட்டு இதில் ஒருக்கா நிப்பாட்டி போட்டு தம்பி மேலே கேட்போம் எத்தனை மணிக்கு அப்போ இதில் போட் போகும் என்ன மாதிரின்ட்டு.
அப்போ அனலைதீவுக்கு எத்தனை மணிக்கு இப்போ போட்டிருக்கு?
இது போகல போல இருக்குது. ஏன்னு சொன்னா அந்த காத்துன்னு சொல்லி நிப்பாட்டிருக்காங்க.
அப்படியா?
போட்டு ஒரே ஒரு லான்ச் தான் நின்றது, போயிட்டு.
திருப்பி எத்தனை மணி? நாங்கள் நிற்கிறது வந்து எந்த இடம் என்றால் கண்ணையம்மன் ஜெட்டி. அனலதீவுக்கு போகிறதுக்கு இன்றைக்கு அனலதீவுக்கு போக மட்டும் தான் வந்தேன் நான். ஆனால் காற்று கூட சரியான காற்றடிக்கும் பார்த்தா தெரியும், போட்டெல்லாம் பயங்கரமாக ஆடிக்கொண்டிருக்கு. ஸோ நான் நினைக்கிறேன் அனலதீவுக்கு போட் இல்லை போனது, நிற்கக்கூட இல்லாமல் பயங்கர பயங்கர காத்தா இருக்கு. ஒரு பெரிய ஏமாற்றம், அனலதீவுக்கு போட் இல்லை போகலாம். திரும்பி போக ஓ அடுத்த டிசிசி ரிமோட் மீட்டிங் நினைக்கிறேன். காற்று காரணமாக நிப்பாட்டி இருக்கேன் போடுறேன். போட்டு எல்லாம் நிப்பாட்டி சரியான காற்று தாங்க இல்லாத மாதிரி சரியான காற்றா இருக்கு. இதெல்லாம் ஒரே ஒரு போட்டு அது போயிட்டு போடுறதுக்கு. ஸோ நாங்கள் வேலிடம் பகுதிகளில் அல்லது அடுத்த தடவை அடுத்த தடவை அல்லது போகணும்னு பார்க்குறேன். நான் சகல தீவுகளுக்கும் வருவேன், சகல தீவுக்கும் போய் பார்ப்போம். அதுக்கு பிறகு அது தொடர்பாக டிசி மீட்டிங்கில் கதைப்போம். நன்றி, வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து நாரந்தனை கரம்பன் வீதி. இதில் என்னென்றால் இது வந்து நாங்கள் வந்திரு வந்ததும் வந்து ஒரு பயங்கர மோசமான இடம். இது வந்து ரெண்டு தசம் அஞ்சு கிலோமீட்டர் போட்டிருக்கணும். இங்கால இங்காலையும் போயிடாது. அடுத்தது வந்து அங்கால அண்ணா வீதி என்று ஒன்று இருக்குது, அண்ணா ரோட்டு ஒன்று இருக்குது, அது ஒரு க்ராஸ் ரோட் உண்டு. அதுக்குள்ளே இப்போ ரோட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வாகனம் போகல. அப்போ பயங்கர மோசமாக இருக்குது. அடுத்த முறை டிசிசி மீட்டிங்கில் பிரச்சனை இருக்குது. ஏனெண்டா கீழே அடியில் எல்லாம் முட்டுது. ஒரு வெசல் போகலாண்டால் இவ்வளவு ஒரு கிளியரன்ஸ் கிரவுண்ட் கிளியரன்ஸ் உள்ள வெஹிக்கிள் போகலாண்டால் சாதாரணமான ஒரு வாகனம் உண்டு. இது அண்ணா வீதி என்று ஒன்று கிடக்கு, அது போடப்பட்டிருக்கு. நாரந்தன கரம்பன் ரோட்டு இதில் இருக்கிறது, அது வந்து போடு இல்லை. அப்போ இது என்னென்றால் இங்கத்த மக்களோட வந்து சனத்தோட வந்து கதைச்சு நாங்கள் இந்த இடங்களை பார்க்காம அங்கே இருக்கிற டிசிசி மீட்டிங்கில் இருக்கிற ஏசி ரூமில் இருந்து கதைக்கிறதால இந்த பிரயோசனமும் இல்லை. இங்கே பாருங்க, நாரந்தன நரம் கரம்பன் ரோட் எவ்வளவு கஷ்டமாக இருக்குது எனக்கு ஓடுறதுக்கு. இதில் ஃபுல்லாக பயங்கர மோசமாக இருக்குது இந்த ரோட். இதால் இவ்வளோ மோசமாக இருக்குது. அப்போ இதில் இருக்கிற சனம் ஸ்கூலுக்கு போய் வர ஆட்கள் எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பாருங்க. இது இப்போ இப்போ இப்படித்தான் தீவ பகுதிகளில் வந்து ரோட்டு இருக்குது. அதில் ஒரு சிடிபி ஒன்று கூட நிற்கிது. நேராக தானே போகிறது என்ன? அதில் ஒரு தண்ணி டேங்க் கொண்டு கட்டப்பட்டிருக்குது. தீவகத்துக்கு தண்ணி கொடுக்குற மட்டும் உங்களுக்கு பார்த்தா தெரியும், தூர உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தண்ணி டேங்க் கொண்டு கட்டப்பட்டிருக்கு. அப்போ இது தொடர்பாக தான் இந்த ப்ராஜெக்டின் ஃபுல் டீட்டெயிலையும் கொண்டு வர சொல்லி சொன்னோம் நாங்கள். நாங்கள் இதுகளை கொண்டு வந்து நாங்களும் நேரடியாக ஃபீல்ட் விசிட் ஒன்று செய்து பார்த்தோம் என்று சொன்னால் இதில் கன விஷயங்கள் புலிபடலாம். நாங்கள் குறை சொல்லல யாரையுமே. இதில் கன விஷயங்கள் பிடிபடலாம். இப்போ நேரந்தன கரமன் ரோட் வந்து இவ்வளவு மோசமாக இருக்குது. இது தொடர்பாக வந்து அடுத்த டிசிசி மீட்டிங்கில் நாங்கள் கதைப்போம். இப்போ அப்போ கணக்கு ரோடுகளை கொண்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணுவீங்க. நம்ம இந்த ரோட் போடுறோம், அந்த ரோட் போடுறோம், இந்த ரோட் போடுறோம்னு அந்த லிஸ்ட்டில் வந்து கணக்கு ரோட்டுகள் இருக்கும். இப்போ நாங்களும் பார்த்துட்டு நினைக்கிற என்னென்னா ரைட், ஏதோ நடக்குதாக்கும், ஏதோ செய்யணுமாக்கும் என்று தான் நாங்களும் பார்க்க பார்க்குறது. ஆனால் உங்களை பார்த்தா தெரியும் இந்த ரோட்டுகள் எவ்வளோ இருக்கு. துறக்கிறதுக்கு துறக்கலாம் என்றால் வா வாகனம் வந்து உள்ளுக்குள்ளே தான் ஃபுல் டஸ்ட்டும் வரும். இப்போ சாதாரணமாக ஒரு ஆடிக்கொண்டு தான் போகுது வெஹிக்கிள். பயங்கர மோசமாக இருக்குது இந்த ரோட்டுன்ற நிலைமை வந்து இப்படி பயங்கர கேவலமாக இருக்குது. ஆனால் கேட்குற நேரம் முழுக்க நாங்கள் எல்லா வேலையும் செய்கிறோம், எல்லா வேலையும். இப்போ உள்ளூர் வீதிகளில் டெவலப் பண்ணுறதுக்கு ஆயிரம் மில்லியன் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கு. அதுகளில் இந்த ரோட்டுகளை போடுறீங்களாண்டா இது எந்த எதுக்குள்ள வேறு நாரந்தன நாங்கள் வந்து நீ இதை பார்த்து அதுக்கு பிறகு இதை போய் டிசிசி மீட்டிங்கில் அடுத்த முறை கேட்டு கேள்வி எழுந்து பாருங்க. ரோட்டை இவ்வளோ என்ன நிலைமையில இருக்குன்ற ஒரு வாகனம் ஒரு வெசல் ஒன்று போயிடாத நிலைமையிலே தான் இந்த ரோட்டுகள் இருக்குது. அப்போ இதில் பொதுமக்களுடைய இந்த வாகனங்கள் எப்படி போகிறது, பஸ்ஸாக இருக்கட்டும் இதாக இருக்கட்டும், இதில் போக பெண்ட் எடுக்குமான்னு நினைக்கிறேன் நான். இதுதான் தீவகங்கள நிலைமை. தீவகங்களை யாருமே பார்க்கறதும் இல்லை. ஒரு அது சம்பந்தமான ஒரு விடயம் கேட்கறதில்ல. இந்த தீவகம் சொல்லிக்க தான் ஞாபகம் வருது. இன்றைய தினம் அந்த யாழ்ப்பாணத்துக்குரிய இன்டர்நேஷனல் கிரவுண்ட் ஒன்றும் அதே நேரம் யாழ்ப்பாணத்துக்குரிய உள்ளக விளையா விளையாட்டரங்கு இண்டோர் ஸ்டேடியம் ஒன்றும் கட்டப்படுவதாக வந்து இன்றைய தினம் பிரஸ்தாபிக்கப்பட்டது. நேரதானே பிரஸ்தாபிக்குது. ஒரு மெயின் ரோட் இருக்கிற நிலைமையை பாருங்க எப்படி இருக்காண்டு. இப்படித்தான் சனம் கஷ்டப்படுது. இப்ப நாங்கள் இதே நீங்கள் போய் தெற்கில பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு எங்கண்ட அரசு அதிகாரிகள்டா எங்களை குற்றம் சாட்டாதீங்கோ, எங்கள்கிட்ட கேள்வி கேட்காதீங்கோ, எங்களோட இதை பற்றி கதை கேளாது, கேள்வி கேள்வியை கேட்கிறோன்னா நாங்கள் விட்டுப்போம். இவ என்னடா ஒரு நாலு பேரை சில விஷயங்களை சொல்லித்தான் ஆகணும் ஓப்பனாக. என்னென்றால் டிசிசி மீட்டிங்ன்றது என்ன, அதனுடைய கன்செப்ட் என்ன, அதன் லீகல் பவுண்டரி என்ன என்ற ஒன்ற ஒரு விஷயமுமே இப்போ எனக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் பாராளுமன்றத்துக்கு வந்து ஒரு கொஞ்ச காலம் தான், எவ்வளவு ஒரு ஆறு மாதம் நான் பாராளுமன்றத்துக்கு வந்து. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஸ்ரீதரன் ஐயாக்கள் வந்து பதினஞ்சு இருபது வருஷமா இருக்கணும் இந்த இதுல. அப்ப இவ்வளவு காலமும் வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலமோ அல்லது ஸ்ரீதரனமோ அல்லது எங்களுடைய கஜேந்திரனோ அல்லது அங்கஜன் ராமநாதனோ இதுல வந்து இப்படி பார்க்கறதும் இல்லை, இதில் பற்றி கதைக்கிறதும் இல்லை, இதில் பற்றி போடுறதும் இல்லை, என்ன நடக்கிறதுன்னு தெரியாது. நாங்கள் வந்துதான் டிசிசிக்கு வந்து என்னென்ன லீகல் பவுண்டரி இருக்கு, அதாவது ஒரு திணைக்களங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ண டிசிசியால ஏழுமா ஏழாதா என்றது தொடர்பாக வந்த ஒரு சர்க்குலர். இப்போ எங்கள்ட ஜிஏ பிரதீபன் அண்ணா வந்து சொல்றாரு என்றால் அதுக்கு வந்து அதிகாரம் இருக்குன்னு சொல்லி ஒரு சர்க்குலரை வாசிக்கிறார். மேபி அவருக்கு அது விளங்கலை என்று சொன்னால் நாலு லீகல் அது ஆளுநர் நான் சொன்னதை ஏற்றுக்கொண்டவர். என்னடா ஆளுநருக்கு தெரியும், அவர் ஏற்கனவே ஜிஏ இருந்தவர். நாங்கள் வந்து பஸ் பஸ் போகிற மாதிரி கிடக்கு. நாங்கள் வந்து இதில் ரெண்டு நாள் ஓடினால் ட்ரக் கார் ட்ரக் பறக்கும். விஷயத்துக்கு வரேன் என்னென்றால் இப்போ நாங்கள் வந்து ஒரு ஓர்டர் உண்டு ஒரு திணைக்கள அதிகாரிக்கு போடுறதுக்கு வந்து டிசிசி சேர்மனுக்கு ஒரு திணைக்கள அதிகாரிக்கு ஓர்டர் உண்டு போடுறதுக்குரிய எந்த ஒரு சட்டபூர்வமான இதுவும் இல்லை, எந்த ஒரு சட்டபூர்வமான இல்லை. இப்போ உதாரணமா திணைக்கள அதிகாரிகள் வந்து எப்படி இயங்க வேணுமன்றது அவன் அவன் திணைக்களங்கள் தொடர்பான ஆக்டுகள் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு மோட்டார் டிராஃபிக் ஆர்டினன்ஸ் ஒன்று இருக்கு. அல்லது இப்போ எங்களோட சுகாதாரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுகாதாரத்துறையில வந்து மெடிக்கல் சர்வீஸ் மினிட்ஸ் ஒன்று இருக்கு. அதாவது வந்து சுகாதாரத்தில் எப்படி அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது, எந்தெந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்குறது, யாருக்கு அப்பாயின்மெண்ட் வரும், அது இதுன்னு சொல்லி டாக்டர்ஸுக்கு வந்து மெடிக்கல் சர்வீஸ் மினிட்ஸ் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு, அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அமெண்ட் பண்ணப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அதுகள் அமெண்ட் பண்ணப்பட்டது. அப்போ அதுகள் ஒன்றையும் தெரியாம சும்மா டிசிசி மீட்டிங்ல இருந்து கொண்டு ஏன் அதை திறந்து விட இயலாதா இதை திறந்து விட இயலாதான்னு கதைக்கிறத விட்டு போட்டு இந்த லீகல் விஷயமான விடயங்களை கதைச்சு அதில் ஏலாட்டி அதுக்கு ஒரு ஆக்டுகளை போட்டு அதுக்குரிய கண்ட்ரோல் பவர்களை எடுக்க வேணும். அப்போ அது அதை விட்டு போட்டு நாங்கள் சும்மா நாலு மீட்டிங் கொண்ட போட்டு அதில் சண்டை பிடிக்கிறதாலேயோ இல்லாட்டி இளங்குமரன் என்ன பேசுறதாலேயோ நான் இளங்குமரனையும் கௌரவ அமைச்சரையும் பேசுறதாலேயோ எந்த பிரியோசனமும் இல்லை. இப்போ டிசிசி மீட்டிங்ல வந்து அபிவிருத்தி தொடர்பாக ஏதாவது கதைக்கலாமே ஒழிய திணைக்களங்களுக்கு இப்ப பாருங்க, இப்ப நேரந்திர இந்த இந்த ரோட் வந்து அடுத்த முறை நாங்கள் போய் கேட்டா சொல்லினோம் அதுக்குரிய காசு இல்லை, அதால நாங்க போடல, இது வரைக்கும் அந்த ரோட் போடல, இங்கால போடப்பட்டிருக்கு நினைக்கிற நேரம் போகணும், நேரம் போய் இட பக்கம் திரும்பணும். சரி, இது வரைக்கும் அந்த ரோட் போடப்பட்டிருக்கு, இங்கால இங்கால இது வரைக்கும் போடப்பட்டிருக்கு. நான் இவ்வளவு கடந்து வந்த தூரங்கள்ல இவ்வளவு போடப்படல. அப்ப அதே இந்த வருஷம் ஐயாயிரம் மில்லியன்ல ஆயிரம் மில்லியன் வழக்குமானத்துல இதுகளை முக்கியமா போட்டுக்கணும். இப்ப இங்கால போட்டிருக்கணும், இங்கால பாதைகள் போட்டிருக்கணும். ஆனா பாத்தீங்கன்னா தெரியும் இந்த பாதைகளுக்குரிய அதாவது டிமார்கேஷன், அதாவது லைன் அடிக்கிறதோ அல்லது வந்து எங்கெங்க ரோட் கிராஸ் அடிக்கிறதோ அதுகள் வேலையில் ஒன்றும் நடக்கல. எப்போ இந்த பாதை போட்டுன்னு போய் கேட்டிங்கன்னா மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் இருக்கும். அப்போ இது நாங்கள் இனி கேட்கணும், ஐயா இந்த ரோடு போட்ட இப்போ இது பாருங்க, அந்த பாதைகள் வந்து மெயின்டைன் பண்ணப்படையில, ஒன்றுமே பாதைகள் ஒரு இடங்களையும் மெயின்டைன் பண்ணப்படையில. அதோட ஒரு ஒரு சில இடங்கள்ல அரை உரையாக போடப்பட்டிருக்கு. இப்போ இந்த இடம் இங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்து காப்பெட் வந்து சரியா போடப்படையில, அதுல வேற கலர்ல இருக்கும், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இந்த இடங்கள்ல காப்பெட் போட்டிருக்கீங்கன்னா, ஆனால் இங்க பாருங்க, இங்க சைட்ல இருக்கிற இதுகள் ஒன்றும் செய்யப்படையில. எவ்வளவுக்கு மண்ணுகள் எல்லாம் உள்ளுக்குள்ள வந்திருக்கு, ஏற்றத்தாழ்வா இருக்கு. படத்துல போட்டிருக்கிற நிலைமையை பாருங்க, எப்படி போட்டிருக்கணும்னு சொல்லி ரோட்ல. ஸோ இந்த விடயங்கள் எங்க போய் கதைக்கிறது, எங்க சொல்றதுன்றதுன்றது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. டிசிசி மீட்டிங்ல கதை கேட்கல, ஓ நாங்கள் போடுறோம், இந்த போடுறோம், டிசிசி மீட்டிங்ல அப்ரூவல் எடுக்கிறோம் அப்ரூவல் எடுக்கிறோம். ஆனால் அதுக்குரிய எந்த வேலையிலையும் நடக்கிறதா தெரியல. நாங்கள் இப்படி எல்லா இடமுமே நான் போய் பார்க்கறதுக்கு முடிவெடுத்திருக்கிறேன். இவ்வளவு காலம் பதினஞ்சு இருபது வருஷம் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார்கள். பாராளுமன்ற இதுகள் முடிய தாங்கள் வீட்டை போயிருக்கணும், கொழும்புகளுக்கோ இல்லாட்டி வேறு வேறு நாடுகளுக்கு உண்டியல்களுக்கோ போயிருக்கணும்.
டேர்ன் பண்ணிருக்கணும்.
ஆ
டேர்ன் பண்ணி
ரைட். அது மேப்பில் ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று வந்துட்டு இதில் ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு கீறுபாட்டி இருக்குது, அங்கால கீறுபடையில் அந்த ரோட்டுகள் என்ன நடக்கிறான்னு தெரியல, இதில் போக்குகள் கட்டுப்பாடையில், நீர்வடியால் அமைப்பு பிரச்சனைகள் இதில் செய்யப்படையில. ஆனால் ஒரு சில இடங்களுக்கு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இவ்வளோ பதினஞ்சு இருபது வருஷம் இருந்தாக்கள் இதில் போய் பார்க்கறதும் இல்லை, இதில் செய்ததும் இல்லை. இப்போ நாங்கள் எல்லாரையும் ரோட்டுக்கு இறக்கி இருக்கிறோம். இந்த அரசியல்வாதிகள் எல்லாரையும் எல்லாருக்குமே ஒரு மணியா மணியாக கட்டுப்பட்டு இப்போ ரோட்டுகள்லாம் இறக்கி இருக்கிறோம் நாங்கள். இனி இப்போ இப்போ இது என்ன ரோட்டுன்னு பார்ப்போம். இது வந்து ரோட்டுன்னு பேரை காணையில் கேட்போம் ஐயாட்ட. ஐயா, இந்த ரோட்டுக்கு என்ன பேர்? நான் யாழ்ப்பாணம் போகணும், எனக்கு இந்த ரோட்டுன்னு பேர் இருக்கா சொல்லுங்க. இது சரவண ரோட்டு என்ன? ரைட் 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 சரி ஐயா, என்ன தெரியுமா உங்களுக்கு? ஆ ரைட் ரைட். இந்த ரோட்டுகள் போட்டிருக்கணுமா இல்லையாட்டு பார்த்து கொண்டு வாரேன் நான். சரி வாரேன் ஐயா, வா. ஓகே, நன்றி நன்றி, வாரம் வாரம்.
நான் டிவியில் அடிக்கடி பார்க்குறேன்.
ஓகே. அந்த அன்புதான் சார் காசு, அதுக்கான தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம். சரி, அப்பா அடிக்கடி சொல்லுவார், ஆ மனிதர்களை சம்பாதித்துக் கொள்ளணும், காசுகளையும் காணிகளையும் சொத்துக்களையும் இல்லை, நாளைக்கு நீ சாய்களை நாலு பேர் கண்ணை விடணும்னு சொல்லி அப்பா அடிக்கடி சொல்லுவார்.
தண்ணி விடணும்.
எஸ், அதுதான் வந்து சரியான முக்கியம். என்னென்றால் நாளைக்கு நாங்கள் ஒன்றையுமே கொண்டு போக போகிற இல்லை. இந்த நாட்டில் இருந்தால் ஏதாவது செய்தோம்ன்ற ஒரு இது வந்து சரவண ரோட் இது போடப்பட்டிருக்கு.
இது நான் நினைக்கிறேன் எப்போ போடப்பட்ட தெரியல. அந்த நேரந்த ரோட் போடப்படையில. ஆகவே அண்மையில கூட இது டிசிசி மீட்டிங்கில் விவாதிக்கப்பட்டது. நாங்கள் இது சம்பந்தமாக கதைப்போம். ஆனால் அரசியல்வாதிகள் எல்லாரையும் வேலை செய்ய பண்ணியிருக்கிறோம், அரசாங்க ஊழியர்கள் எல்லாரையும் வேலை செய்ய பண்ணியிருக்கிறோம். அந்த வகையில் சந்தோஷம். நாங்கள் வெண்டு கனகாலம் அடுத்த முறை நான் அனலதீவுக்குரிய வீடியோ போடுறோம். அது வரைக்கும் போடணும், நாங்கள் போயிடலாம் போயிட்டு. ஸோ இது ஒரு சின்ன இதுதான். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய லாபம். எனக்கு இந்த யூடியூப் எல்லாருமே பார்ப்பினோம். ஸோ அதால் எனக்கும் ஒரு இந்த கார் செலவாவது வரும், இந்த பெட்ரோல் அடிச்சு போகிற செலவாகவும் வரும். அதே நேரம் நான் ஒரு ஃபுல் ஐடியா ஒன்று எடுப்பேன், எந்தெந்த இடங்களுக்கு பாதைகள் போடப்பட்டிருக்கு, எந்தெந்த இடங்களுக்கு பாதைகள் போடப்படையில என்ற ஐடியாக்கள் எனக்கு வரும். ஸோ அது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். வீதி மட்டும் இல்லை, சுகாதாரம், மற்றது எங்களுடைய விவசாயம் எல்லாமே நாங்கள் பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஒரு கொஞ்சம் கனகாலம் தான், கனகாலம் செய்யலாம், அது கொஞ்சம் காலம் தான் செய்யலாம். ஆனால் அதில் ஒரு பெரிய ஒரு அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்தி அரசியல் என்ற என்ற ஒரு வரையறைய மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டு தான் போவேன். நன்றி, வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.